வணக்கம் பாலமுருகன். இந்த மண்ணை நான் நேசிச்சேன், மண்ணாங்கட்டியை நேசிச்சேன், அப்படி இப்படின்னு சொல்லி ஈரோட்டில் ஒரு ஆள் உட்காந்து ஒப்பாரி வச்சு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு. அது யாருங்கிறத பார்க்கலாம்.
அவங்க பேட்டி கொடுத்தாங்க. ஆனா அப்ப கூட என்ன என்னை செய்தியாளர்கள் கேட்கும்போது நினைச்சேன் எதேச்சியா நடந்திருக்கலாம் அப்படின்னு. ஐம்பத்தைந்து ஐம்பது விழுக்காடுகள் ஓட்டு பதிவான நிலை எல்லாமே சீமானுக்கு விழுந்த ஓட்டுகள் என்று தெரிந்த உடனே வெளிப்படையா செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த கொடுமைகள் இந்த மண்ணில் நடக்குது. என்ன சொல்றேன், நான் ஒரு இம்மி அளவு கூட யாரையும் வந்து பகச்சிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா மிகப்பெரிய வலியோடு வேதனையோடு உண்மையிலுமே சொல்றாங்க, ஒரு மாற்றம் வரணும். இதனால நான் இந்த இடத்துல சீமானை ஊத்திட்டு எரிஞ்சு போனா இந்த தேர்தல் சரியா நடக்கும், இப்படி ஒரு அராஜகம் நடக்கும்னு நான் உயிர் விட கூட தயாரா இருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வேதனை சுமந்துட்டு வரேன். ஏன் தெரியுங்களா, நான் என் மண்ணை நேசிச்சேன், என் மக்களை நேசிச்சேன். போகின்ற வழிகள் எல்லாம் என் மக்கள் அன்பை கொடுத்தாங்க. உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க. ஐம்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டுகள் விழுந்தாலும் புதிய இளைஞர்கள் குழந்தை தூக்கிட்டு குடும்ப குடும்பமா வந்து ஓட்டு போட்டாங்க. இது உறுதியான ஒண்ணு. இந்த வேலை பண்றாங்க. எவ்வளவு இன்னும் சொல்ல போனா நான் மாற்றுக் கட்சி சேர்ந்தவங்க கூட நேசிச்சு காலையில இருந்து அந்த வாக்குச்சாவடியில் உட்கார்ந்து திமுக முகவர்களை கூட சாப்பிட்டீங்களா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தேன். ஆனா இப்ப வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய ஒரு அராஜகம் நடக்குதுங்கும் போது பெரிய வேதனை தான். ஆனா இது இதுக்கு பதிலடி என் மண்ணினுடைய மக்கள் உறுதியை இன்னைக்கு நாள் ஒரு நாள் கொடுத்தே தேர்வாங்க, இது நடந்தே தீரும்.
இந்த சைமன் செபஸ்டியை நம்பி யாரு போனாலும் அவன் குடிய மொத்தமா கெடுத்துட்டு அவங்கள மொட்டை அடிச்சுட்டு நடு தெருவுல கொண்டுட்டு விடுறது தான் இவங்களுடைய வரலாறு, புவியியல் எல்லாம். அதன் அடிப்படையில நாம ஆரம்பத்திலேயே சொன்னோம், சீதாலட்சுமியுடைய லைஃபை வந்து வாழ்க்கையை மொத்தமா அந்த சைமன் மொட்டை அடிச்சு விட போறான்னு சொல்லிட்டு. அது ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு எப்பவுமே தெரியக்கூடிய விஷயம். அன்னைக்கு தான் இந்த அம்மாவுக்கு டெபாசிட் கிடைக்காது அப்படி இப்படின்னு சோகமா உட்காந்துருக்கோம், மானம் கெட்டு மறுபடி பூத்து போய் வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒப்பாரி வைக்குதுன்னா எந்த அளவுக்கு இந்த அம்மா பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு இந்த அம்மாட்ட சில்லறையை அடிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த அம்மாவுடைய இந்த அம்மாவுடைய நிம்மதியை கெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதுல தெரியுது. இதுல அந்த அம்மா சொல்லுது, இந்த மண்ணை நான் நேசிச்சேன், இந்த மக்களை நான் நேசிச்சேன், எனக்கு எல்லாரும் வா வாக்குகளை அள்ளி அள்ளி தூக்கி தூக்கி அந்த தொட்டியில போட்டுருவாங்க, அதன் அடிப்படையில இந்த ஒரு முறை ஒரே ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் இந்த ஒட்டு மொத்த தமிழ்நாட்டையுமே ஆட்டு கிடு கிடு கிடுன்னு நான் நடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய புரட்சியை செய்து போடுவேன். அதன் அடிப்படையில நாம் எம்பி ஆகி அங்க டெல்லியும் ஒரு கலக்கு கலக்கி அதன் பிறகு அங்கிருந்து ஒரு ஜெய்சங்கர்கிட்ட சொல்லி இலங்கை கிட்ட மந்திரி கிட்ட பேசி அப்படி தமிழ் ஈழத்தை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி பிரபாகரன் போட்டோ போட்டு அதுக்கு கீழே நான் உட்காந்துக்குவேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய செயல் திட்டம் என்கிட்ட இருந்துச்சு. ஆனா இந்த திமுக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அராஜகமா பண்ணி இந்த ஓட்டை வந்து எனக்கு ஒழுகாம மாத்திட்டாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய திமிர்வாதம் பேசக்கூடிய ஒரு அராஜக பாசிச போக்கு இருக்கக்கூடிய பேச்சாரம் இதை நம்ம இதை இது இருக்குங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா ஜனநாயகம் என்பது அதுல தேர்தல் தான் முக்கியமான பங்காற்றக்கூடிய ஒரு விஷயம். அந்த தேர்தல்ல வெற்றியும் தோல்வியும் இரு இரண்டு நிலையிலும் சமமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது தேர்தல் திருவிழா. யாருக்கு திருவிழான்னு கேட்டீங்கன்னா வேட்பாளர்களுக்கு, அந்த கட்சிகளுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எது நாள் வரைக்கும் தனது கட்சிகள், தனது கட்சியின் கீழே இருக்கக்கூடிய கொள்கைகள், அந்த கொள்கைகளை மக்கள் எந்த அளவுக்கு கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்தது, மக்கள் எந்த அளவுக்கு அந்த கொள்கைகளை உள்வாங்கி இருக்கிறார்கள், அந்த கொள்கைகளின் மூலமாக எந்த அளவுக்கு அவர்கள் பலனடைந்திருக்கிறார்கள், அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த வாக்குகளை அவர்களுக்கு என்ன சொல்றாங்க, காம்ப்ளிமெண்டா கொடுப்பாங்க. ஓகே, நீங்க நம்ம எங்களுக்கானவங்க, உங்க நீங்க வந்து எங்களை ஏமாத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அந்த கட்சிக்கு அங்கீகாரமாக அந்த வாக்குகளை வழங்குவார்கள். எத்தனாவது வருஷத்துல இருந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் ஒழிக காந்தி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு அந்த கட்சியை விட்டு வெளியில வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உலகத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு இயக்கத்தை உருவாக்கினாரோ, அதில் தலைமனாக தலைமகனாக இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதை இன்னும் மக்களிடம் என்ன சொல்லணும், எளிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு அரிய திட்டத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நாம அரசியலுக்கு போறேன்னு சொன்னா ஒரு சத்தம் போடுவாருன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சப்ப காரணத்தை சொல்லிட்டு வெளியில வந்து மிகப்பெரிய அரசியல் களத்தை கண்டு இன்றைக்கு வரைக்கும் மக்கள் அள்ளி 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 திமுகவுக்கு வாக்குகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த மரத்திலிருந்து பிரிந்து கிளை கிளர் கிளர்ந்து வந்த கிளைதான் அதிமுக. அந்த அதிமுகவுக்கும் வாக்குகளை அள்ளி வீசுகிறார்கள். திராவிட அப்படிங்கிற கட்சியின் பெயரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தமிழ்நாட்டில் ஓட்டு என்கிற நிலைப்பாடை இன்று வரை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது தந்தை பெரியாரின் திராவிடர் கழகத்துடைய அந்த மரத்திலிருந்து கிளைத்த இந்த கட்சிகள். இங்க என்னடானா ஒரு எடுபுடி கேடி ஆர் எஸ் எஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை கொண்டுட்டு வந்து இங்க உள்ள இது உள்ள நுழைச்சு நாசம் செய்து விட வேண்டும், ஒட்டு மொத்தமாக இங்க இருக்கக்கூடிய சமத்துவத்தையும் சமூக நீதியும் கபலீகரம் செய்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல எப்பேற்பட்ட வேலைய அந்த நாக்பூர்ல இருந்து இங்க எத்தனை எடுபுடிகளை நாயையும் நரிகளையும் விட்டு கூவ வர்றது, ஊழையிட வர்றது, என்னென்ன அசந்தாம வன்முறை வேலையை பண்ண வைக்கிற வேண்டிய வேலையை செஞ்சு செஞ்சு பார்த்தாலும் பிள்ளை பிழைக்கவில்லை. நேத்துக்கு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க திருப்பரங்குன்றம், புதுசா கிளம்பி வந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். ஒவ்வொருத்தர் வீட்டுல இருந்தும் செருப்பு, ஏழாம் நம்பர் செருப்பு, எட்டாம் நம்பர் செருப்பு எடுத்து நல்லா மட்டு மட்டுன்னு இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு, இந்த பார்ப்பன அடிவரடிகளுக்கு எல்லாம் அடிச்சு துரத்தி விட்டுருக்காங்க ஓடுறா முதல்லன்னு சொல்லி. நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பிளவுவாதத்தை ஏற்படுத்த முடியாது, பிரிவுவாத கொள்கைகளை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் இங்கே நாங்கள் அனைவரும் தாய் பிள்ளையாக பழகி கொண்டிருக்கிறோம், மாமன் மச்சானாக இருந்து கொண்டிருக்கிறோம், நீ உன் வேலை கூந்தலை போய் பாருன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அப்போ இந்த இடத்துல அவன் எதை தூக்கிக்கிட்டு வந்தாலும் அது அவர்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது தான் இங்கே எழுதப்பட்ட சட்டம்.
ஒரு நாய் தெருவில் மிகப்பெரிய அளவிற்கு குலைக்கிறது என்பதற்காக அந்த சவுண்டை வந்துட்டு எல்லாமே ரசிக்க மாட்டாங்க. அப்படிதான் இங்க ஒரு தெருநாயை விட்டு ஆர் எஸ் எஸ் நாக் நாக்பூர்ல இருந்து ஒரு தெருநாயை வளர்த்த கொண்டு வந்து கத்த விடவும் அது என்ன பண்ணிடுச்சுன்னா, நாம தான் பயங்கரமா சவுண்டு கொடுக்குறோம், அப்ப நம்ம தான் மிகப்பெரிய ராஜா, நம்ம தான் மிகப்பெரிய ரவுடி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது தன்னைத்தானே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு அதோடைய குட்டி தான் ஒண்ணு வந்துகிட்டு நேற்று வந்து சீதாலட்சுமி இது வந்து என்ன சொல்றது, அப்பனுக்கே பாடம் சொல்லக்கூடிய சுப்பையா. இந்த அம்மா பேச்சு வந்து பெரிய பேச்சு, ஜாஸ்தி எச்ச பேச்சு. இந்த அம்மா வந்துகிட்டு துப்பாக்கியா வளைந்த கைத்தடியா, எவ்வளவு பெரிய காவாலித்தனம், எவ்வளவு பெரிய ஒழுசத்தனம், எவ்வளவு பெரிய கேப் மாதிரித்தனம், எவ்வளவு பெரிய மொள்ள மாதிரித்தனம், எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம். இந்த மாதிரி இந்த இந்த பேச்ச பேசலாமா? துப்பாக்கியா கைத்தடியானா எந்த காலில் இருக்கக்கூடிய செருப்பை கண்ணை மூடிக்கொண்டு இந்த சித்தாந்தம் சித்தாந்தம் பேசுறவங்கள செருப்பாலே அடிக்கலாம். ஏண்டா இந்த பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு தனி இந்த கேரக்டருக்கும் இந்தியாவுக்கே சொந்தமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் சமத்துவ மாபெரும் மேதையும் முதல்ல கம்பேர் பண்ணலாமா? பிரபாகரன் என்பவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன முதல்ல சம்பந்தம்? பிரபாகரன்கிறது வந்துகிட்டு தமிழ் இந்த தமிழ்நாட்டுல மாபெரும் ஒரு பிரதமர் அமைச்சரை படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்துல அவருடைய பேர் வந்து பயன்படுத்தப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் வந்து அழியாத கரையா இருக்கக்கூடிய ஒரு கிரைம் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவரு இலங்கையில இருக்கக்கூடிய மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு, போறது வரது அதெல்லாம் அவங்களுடைய பிரச்சனைகளும் நம்ம தலையிடவில்லை. நாம் அனைவரும் இந்தியாவில உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம்னா இந்தியாவின் சட்ட திட்டம், இந்தியாவின் இறையாண்மைக்குள்ள ஒரு குந்தகம் விளைவிக்குதுன்னா அனைவருக்குமான பொறுப்பா அல்லது இல்லையா? இவன் என்னடானா பிரபாகரனை கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு துப்பாக்கியா வளைந்த கைத்தடியான எவ்வளவு பெரிய என்ன சொல்றது, இதுக்கு மேல ஒண்ணு பேசாதுக்கல, அவ்வளவு ஒழுசுத்தனமான பேச்சுக்களை பேசிக்கிட்டு வந்துகிட்டு தில்லா திமிரா தெனாவட்டா, அதுவும் ஈரோட்லயே வந்துகிட்டு தந்தை பெரியாரின் பூமி, பெரியாரின் மண், எவ்வளவு திமிர்த்தனமா பெரியாரே மண் அப்படின்னு சொல்லிட்டு நீ எவ்வளவு வாய்ஸ் அவுடா அடிச்சுக்கிட்டு இருந்த, அந்த வாய்ஸ் அவுடாளுக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு அஞ்சரை மணிக்கு உனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கிறேன்னா உன் குடி கெட்டதுக்கு காரணம் சைமன் மாதிரியான ஆட்கள் இருக்கிற வரைக்கும் அவனு அவன் மட்டும்தான் உருப்பிடுவான். அவனை நம்பி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே நட்டாத்துல தான் விடுவான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தல் ஒரு உதாரணம்.
ஆரம்பிக்கலாங்களா?